இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு விளக்கமாறு புடி வந்து லூஸாக போயிடுச்சுன்னா நம்மளால் அது வந்து கழண்டு கழண்டுக்கிட்டு வந்துடும். அதுக்காக நான் வந்து இந்த புடிக்கு ஒரு பாட்டிலு இது நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இது நான் தோசை சுட்டுட்டு அந்த துணி அழுக்காக இருக்குது, அது தேவையில்லை. அதை நம்ம இப்படி பயன்படுத்திக்கலாம். பாருங்க, பாருங்க, நம்ம வந்து கேஸில் வைக்கலாம். ஆனால் வந்து கேஸில் வைக்கும்போது நமக்கு என்ன ஆகுதுன்னா, கேஸில் பட்டு அது நமக்கு ஃபால்ட்டு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம்னா இந்த புடி ஸ்ட்ராங் ஆயிரும். நம்ம ரொம்ப இல்லாமல் கேஸ் அடுப்பில் வைக்கலாம். ஆனால் வச்சா நமக்கு வந்து அந்த உருகி ஊற்றிடும். அதுக்காக நம்ம இப்படி வைக்கிறது நல்லது. பாருங்க, இந்த பக்கம் இப்படி பிடிச்சிக்கோங்க. ரொம்ப எரியாமல் லைட்டாக, நமக்கு வந்து ரொம்ப எரிஞ்சாலும் அது பிளாஸ்டிக் இல்லை, அதனால நமக்கு வந்து கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஏன்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். பாருங்க, இப்போ கெட்டியாக பிடிச்சிக்கிச்சு பார்த்தீங்களா?
நமக்கு உருகி, அதாவது உருவாது. விளக்கமாறு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது பாருங்க, இப்போ பாருங்கள், இந்த விளக்கமாறு கொஞ்சம் சூடாக இருக்குது. இந்த இதெல்லாம் உருவாது, நமக்கு டைட்டாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் கூட்டி பாருங்கள். இது மாதிரி விளக்கமாறு சீக்கிரம் பிய்யாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு மெத்தடு. இது மாதிரி செஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பாய்.